Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சரக்கு அடிக்கும் போது சாப்பிடக்கூடாத உணவுகள். வார இறுதி வந்தாலே அனைவருக்கும் ஒரே குஷிதான். ஏனென்றால் வார இறுதி வந்தால் பலர் காதலியை சந்திக்க செல்கின்றார்களோ இல்லையோ, தவறாமல் நண்பர்களுடன் சேர்ந்து வைன் ஷாப் சென்று சரக்கு அடிப்பார்கள். அல்லது அதனை வாங்கி வந்து வீட்டிலேயே ஹாயாக அடிப்பார்கள். எவ்வளவுதான் மது உடலுக்கு கேடு என்று சொன்னாலும் யார்தான் அதை கேட்கின்றார்கள்?
Tamil voice dot com.
இருந்தாலும் மதுவை தொடர்ந்து அளவுக்கு அதிகமாக பருகினால்தான் உடலுக்கு தீங்கு ஏற்படுமே தவிர அவ்வப்போது அளவாக குடித்தால் எவ்வித பிரச்சனையும் இல்லை. தற்போது பலருக்கு உடல் நலத்தின் மீது அக்கறை அதிகம் இருப்பதால் மதுவை பருகினாலும் அதனால் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து அதற்கு ஏற்றாற்போல் நடக்கின்றனர்.
Tamil voice dot com.
சரி, உங்களுக்கு சரக்கு அடித்தால் எவ்வித உடல்நல பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க வேண்டுமெனில் இங்கு நாங்கள் கூறுகின்ற உணவுப் பொருட்களை சரக்கு அடிக்கும் போது எடுத்துக்கொள்ளாதீர்கள். இதனால் போதை அளவுக்கு அதிகம் ஏறி எழுந்து நடக்க முடியாத அளவில் தள்ளாடுவது, வாந்தி எடுப்பது போன்ற ஒரு சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடும். சரி, இப்போது அந்த உணவுகள் என்னென்னவென்று பார்ப்போம்.
Tamil voice dot com.
எண்ணெயில் பொரித்த உணவுகள். Alcohol பலருக்கு அசிடிட்டியை ஏற்படுத்தும். உங்களுக்கு சரக்கு அடித்த பின் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க வேண்டுமெனில் சரக்கு அடித்த பின் எளிதில் செரிமானமடையக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். சீஸ் நிறைந்த உணவுகள். சிலருக்கு சரக்கு அடிக்கும் போது சீஸ் நிறைந்த உணவுகளான பீட்சா, பஸ்தா போன்றவற்றை சாப்பிடும் பழக்கம் இருக்கும். இவை மிகவும் மோசமான மற்றும் எளிதில் செரிமானமாகாத உணவுப் பொருட்களில் ஒன்று. ஆகவே இவற்றை தவிர்க்க வேண்டும்.
Tamil voice dot com.
Nuts. சில வைன் ஷாப்களில் சரக்கிற்கு இலவசமாக வேர்கடலை மற்றும் வறுத்த முந்திரியை கொடுப்பார்கள். இவற்றை சரக்கு அடிக்கும் போது உட்கொள்ளவே கூடாது. ஏனெனில் இவற்றில் கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பதுடன் இவை வயிற்றை நிறைத்து மது அருந்திய பின் உணவருந்த முடியாத நிலையை உண்டாக்கிவிடும். சிப்ஸ். முக்கியமாக உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிடுவதை அறவே தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே சிப்ஸ் உடலுக்கு ஆரோக்கியமற்றது. அதிலும் மது அருந்தும் போது உட்கொண்டால் அது இன்னும் நிலைமையை மோசமாக்கிவிடும். குறிப்பாக உடல் வறட்சியை ஏற்படுத்தும்.
Tamil voice dot com.
இனிப்புகள். சரக்கு அடிக்கும் போது இனிப்புகளை எடுத்து வந்தால் அவை போதையை அதிகரிப்பதுடன் மேலும் மது அருந்த வேண்டும் என்றும் தூண்டும். இதனால் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி மறுநாள் கடுமையான தலைவலிக்கு உள்ளாக்கக்கூடும்.
சோடா அல்லது குளிர்பானங்கள். சரக்கு அடிக்கும் போது அத்துடன் சோடாவையோ அல்லது குளிர்பானங்களையோ மிக்ஸ் செய்து குடிக்க வேண்டாம். ஏனெனில் ஏற்கனவே Alcohol உடல் வறட்சியை ஏற்படுத்தும். அத்துடன் சோடாவை மிக்ஸ் செய்தால் அது இன்னும் உடல் வறட்சி ஏற்படுவதை அதிகரிக்கும். எனவே சரக்கு அடிக்கும் போது அத்துடன் பழச்சாறுகள் அல்லது ஐஸ் கட்டிகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சரக்கு அடிக்கும் போது சாப்பிடக்கூடாத உணவுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.